இன்றைய அறிவியல் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்கிற மின்னியல் அப்படிங்கிற அறிவியல் பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் இருக்கிற குரூப் ஃபோருக்கு தேவையான முக்கியமான பாயிண்ட்ஸை பார்க்கலாம். கூடுதலாக புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். சுருக்கமாக ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்து முடிச்சிடலாங்க. இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் பாயிண்ட்ஸு அந்தளவுக்கு இல்லை, பட் தெரிஞ்சு வச்சுக்கிற அளவு தான் இருக்குது. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா மின் நிலையங்களை கொடுத்துருக்காங்க. மின் நிலையங்களை பொறுத்த வரைக்கும் நாலு டைப்பாக இருக்குதுங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தா அனல் மின் நிலையம், நீர்மின் நிலையம், அணுமின் நிலையம், காற்றாலைகள். இப்படி நாலு டைப்பாக மின்சாரம் தயாரிக்கிற நிலையங்கள் இருக்குது. இந்த நாலுலையும் என்னென்ன ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறாங்க, எப்படி மின்சாரம் தயாரிக்கிறாங்க, எந்த இடத்துல இந்த நிலையங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சிட்டா போதும். அனல் மின் நிலையம் இதை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, பெட்ரோல், டீசல், நிலக்கரியை கொண்டு போய் எரிய வைப்பாங்க. எரிய வச்சு அங்கேருந்து வரக்கூடிய வெப்ப ஆற்றலை வச்சு மின்சாரம் தயாரிப்பாங்க. தமிழ்நாட்டில் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்தா கடலூர் மாவட்டத்தில் நெய்வேலி, திருவள்ளூர் மாவட்டத்தில் எண்ணூர், இந்த இடத்துலலாம் அனல் மின் நிறுவனங்கள் இருக்குதுங்க. அடுத்தது நீர்மின் நிலையங்கள். நீர்மின் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் நீர்லேருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் அப்படிங்கிற இடம், திருநெல்வேலியில் பாபநாசம் அப்படிங்கிற இடம், இந்த இடத்துலலாம் இருக்குதுங்க. அடுத்தது அணுமின் நிலையம். அணுமின் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அணுசக்தியிலேருந்து மின்சாரத்தை தயாரிக்கிறது. இது தமிழ்நாட்டில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கல்பாக்கம், திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளத்துலாம் இருக்குதுங்க. அடுத்தது காற்றாலை, காற்று மூலமாக மின்சாரம் தயாரிக்கிறது. எங்கன்னு பார்த்தா கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரல்வாய்மொழி, திருநெல்வேலி மாவட்டத்தில் கயத்தாறு, இந்த இடத்துல இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி எந்த இடத்துல லொக்கேஷன் ஆகிருக்கு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க போதும், சரிங்களா? அடுத்தது இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்த மின் நிலையங்களில் எந்த மாதிரியான ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். முதல்ல பார்க்குறது அனல் மின் நிலையம். அனல் மின் நிலையத்தில் என்ன பண்ணுவாங்க, அதாவது பெட்ரோல், டீசல், நிலக்கரியை கொண்டாந்து போட்டு எரிய வைப்பாங்க. எரிய வச்சு அங்கே வரக்கூடிய வெப்ப ஆற்றலேருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அப்போ அனல் மின் நிலையங்களில் வெப்ப ஆற்றலானது மின் ஆற்றலாக மாற்றப்படுகிறது, சரிங்களா? வெப்ப ஆற்றல் மின் ஆற்றலாக மாற்றப்படுது. இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது மின் நிலையங்கள். மின் நிலையங்களை பொறுத்த வரைக்கும் நீருடைய இயக்க ஆற்றல், நீர் போகுது, அந்த வந்து நாம் தடுத்து நிப்பாட்டி மின்சாரம் தயாரிக்கிறோம். அப்போ நீருடைய இயக்க ஆற்றல் மின் ஆற்றலாக மாற்றப்படுதுங்க. அடுத்தது அணுமின் நிலையங்கள். அணுமின் நிலையங்களில் அணுசக்தி, அந்த அணுக்கரு ஆற்றலை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இயக்க ஆற்றலாக மாற்றுவாங்க. இயக்க ஆற்றல் பிறகு மின் ஆற்றலாக மாற்றப்படும். அதாவது அணுவை பிளப்பாங்க அல்லது அணுவை சேர்ப்பாங்க. சேர்க்கும் பொழுது வெப்பம் உருவாகும். வெப்பத்தை வச்சு டர்பனை சுத்த வைப்பாங்க. அப்போ என்னாகுது, அணுக்கரு ஆற்றலானது இயக்க ஆற்றலாக மாற்றப்படுது, பிறகு மின் ஆற்றலாக மாற்றப்படுது. அடுத்தது காற்றாலை நிலையங்கள். இங்கே பொறுத்த வரைக்கும் காற்றுடைய இயக்க ஆற்றல் மின் ஆற்றலாக மாற்றப்படுதுங்க. இது வந்து ஃபண்டமெண்டலான பாயிண்ட்ஸ் தான். அடுத்தது மின்கலனை பார்க்க போகிறோம். மின்கலன் அப்படிங்கிறது வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும் சாதனம். வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுறது எதுங்க? மின்கலன் தான் மாற்றுது. இந்த மின்கலனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் இருக்குதுங்க. ஒன்று முதன்மை மின்கலன், இன்னொன்று துணை மின்கலன். முதன்மை மின்கலன் எடுத்துக்கிட்டோம்னா எங்கெங்கே பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தா சுவர் கடிகாரம், கை கடிகாரம், ரோபோ பொம்மை, இங்கெல்லாம் முதன்மை மின்கலத்தை பயன்படுத்துகிறோம். இந்த மின்கலனில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஒன் டைம் யூஸ் தான், தூக்கி போட்டுருவோம். அதே மாதிரி இதோடைய உருவளவு பார்த்தா சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப சின்னதாக தான் தயாரிப்பாங்க. ஒன் டைம் யூஸ் தான், தூக்கி போட்டுருவோம். இது வந்து முதன்மை மின்கலங்கள். அடுத்தது துணை மின்கலன்கள். துணை மின்கலன்களை பொறுத்த வரைக்கும் பல முறை மின்னேற்றம் செய்து தொடர்ந்து பயன்படுத்தலாம். எங்கே பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தா உதாரணமாக சொல்லணும்னா கைபேசி, மடிக்கணினி, இந்த அவசர கால விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது, வாகனம், இங்கெல்லாம் பயன்படுத்துறதெல்லாம் வந்து துணை மின்கலங்களை பயன்படுத்துகிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவையான அளவுக்கு சின்னதாகவோ பெரிதாகவோ தயாரித்து கொள்ளலாம். ஸோ பார்த்துருமா. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா மின்கல அடுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே பாருங்கள், இப்படி தனியாக ஒரு செல் இருந்தால் அது மின்கலன். அதுவே இந்த மாதிரி நிறைய செல்கள் சேர்ந்துருந்தால் அது மின்கல அடுக்கு. இந்த பாயிண்டை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. மின்கல அடுக்குன்னா பல சேர்ந்தது தான் மின்கல அடுக்கு. அடுத்தது வேறு என்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, வேறு இதெல்லாம் தேவையில்லைங்க, பார்த்துட்டே போவோம். அடுத்தது மின் சுற்றுகளை கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பாயிண்ட்டை கவனிங்க. மின் சுற்றை பொறுத்த வரைக்கும் இப்படி பாருங்கள், இது வந்து ஒரு செல்லு, இது ஒரு செல்லு. பட் பாருங்கள், இங்கே நெகட்டிவும் நெகட்டிவும் சேர்த்திருக்காங்க. நெகட்டிவ் நெகட்டிவும் சேர்த்துனா கண்டிப்பாக கரண்ட் பாஸ் ஆகுமானா பாஸ் ஆகாது. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையும் சேர்த்துனா தான் மின்சாரம் போகும். ஸோ இப்படி தான் இப்படி தான் வந்து கனெக்ட் பண்ணணும். இது பேசிக்கான தகவல் தான், இருந்தாலும் நம்ம பார்க்குறோம், சரிங்களா. அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா இங்கே பாருங்கள், திறந்த மின் சுற்று, மூடிய மின் சுற்று. திறந்த மின் சுற்று அப்படின்னா சாவி, அதாவது சுவிட்சு போடாத நிலையில் மின்சாரம் போகாது, லைட் எரியாது. ஸோ இது வந்து திறந்த மின் சுற்று. அதுவே சுவிட்சு போட்ட பிறகு மின்சாரம் போகும், பல்ப் எரியும். இது வந்து மூடிய மின் சுற்று. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க. அடுத்தது மின் சுற்றின் வகைகளை கொடுத்துருக்காங்க. இது வந்து முக்கியம், பார்த்துக்கோங்க. மூன்று வகையான மின் சுற்றுகள் இருக்குது. எளிய மின் சுற்று, தொடர் இணைப்பு, பக்க இணைப்பு. என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். எளிய மின் சுற்றுனா ஒன்றும் இல்லைங்க. அதாவது எப்படி இருக்குன்னு பார்த்தா இப்படி ஒரே ஒரு செல் இருக்கும். அந்த செல்லுலேருந்து ஒயர் போட்டு இப்படி ஒரு பல்பை எரிய வைக்கிறேன்னு வைங்க. இது வந்து எளிய மின் சுற்று. ஒரு பேட்டரி, ஒரு லைட்டு, சின்ன ஒயரு, ஒரு சுவிட்சு. இது வந்து எளிய மின் சுற்று. அதுவே வந்து தொடர் இணைப்பு அப்படின்னு பார்த்தா நிறைய கனெக்ஷன் பண்ணுறது. அதாவது ஒரே ஒரு மின் மூலம், இது மெயின் கரண்டாக இருக்கலாம், இல்லை நம்ம பேட்டரியாக இருக்கலாம். இதிலிருந்து பல பொருட்களை ஜாயின் பண்ணால் அது வந்து தொடர் இணைப்பு. அதை எப்படி இணைச்சிருப்பாங்கன்னா இப்படி இணைச்சிருப்பாங்க. அதாவது ஒன்று டு ஒன்று இப்படி ஜாயின் பண்ணியிருப்பாங்க. சீரியல் பல்பெல்லாம் போட்டிருப்பாங்களா நம்ம ஊரில், அதில் பயன்படுத்துறது என்னென்னு பார்த்தா தொடர் இணைப்பு. இதில் என்ன பிரச்சனைனா, ஒரு மின் விளக்கு பழுதடைந்தாலும், சீரியல் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, திருவிழாக்கள்லாம் சீரியல் பல்பு போட்டிருப்பாங்க கிராமத்தில். அந்த பல்பில் ஒரு பல்பு பீஸ் போயிட்டாலும் மற்ற பல்பு எரியாது. ஸோ தொடர் இணைப்பில் இருக்கிற அது ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது. அடுத்தது பக்க இணைப்பு. பக்க இணைப்பு அப்படின்னா இப்படி ஜாயின் பண்ணியிருப்பாங்க பாருங்களேன். பக்க இணைப்புனா இப்படி வந்து மெயின் கரண்ட்டு, இதுலேருந்து சப் லைன், இங்கே தனியாக ஒரு லைன் போகும், இந்த பல்ப் எரியும். இங்கேருந்து இன்னொரு லைன் போகும், இந்த பல்ப் எரியுங்க. ஸோ இந்த பல்பு பீஸ் போனாலுமே இந்த பல்ப் எரிஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா இது தனி லைனில் இருக்கு இல்லையா, அதனால் அதனால தான் வீடுகளில் பக்க இணைப்பு முறை பின்பற்றப்படுகிறது. கண்டிப்பாக இதை கேட்பாங்க, வீடுகளில் எந்த முறை பின்பற்றப்படுதுன்னு கேட்பாங்க. பக்க இணைப்பு முறை பின்பற்றப்படுது. அடுத்தது ஒரு மீனை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ன மீன் அப்படின்னு பார்த்தா ஈல் அப்படிங்கிற ஒரு மீன். இந்த மீன் வந்து மின்சாரத்தை உருவாக்கும் திறன் பெற்ற மீனுங்க. அடுத்தது அம்மீட்டரை கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
போன குரூப் ஃபோரா இல்லை போனா குரூப் ஃபோர்லேயே கேட்டிருந்தாங்க. அம்மீட்டர் அப்படிங்கிறது ஒரு மின்சுற்றில் பாயக்கூடிய மின்னோட்டத்தின் அளவை கண்டுபிடிக்கக்கூடிய கருவி. ஒரு மின் சுற்றில் எவ்வளோ மின்னோட்டம் போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் அம்மீட்டர். அம்மீட்டரை எப்படி ஜாயின் பண்ணணும்னா அந்த மின் சுற்றில் தொடர் இணைப்பில் இணைக்க வேண்டும். முக்கியமாக கவனிக்கணும், அம்மீட்டரை தொடர் இணைப்பில் இணைச்சாதான் கண்டுபிடிக்க முடியும். அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இங்கே பாருங்கள், சில பொருட்களை கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். மின்கலன் அப்படின்னா ஒரு பேட்டரி தான் மின்கலன். அதுவே நிறைய பேட்டரிகள் சேர்ந்தால் மின்கல அடுக்கு. இந்த மின்கலனை பொறுத்த வரைக்கும் சிம்பல் இப்படி இருக்குங்க. இதில் பெரிய சிம்பல், அதாவது பெரிய செங்குத்து கோடு நேர்முனையாக இருக்கும். அதே சின்னதாக இருந்தால் அது வந்து எதிர்முனையாக இருக்குங்க. இப்படி போட்டாங்கன்னா அது மின்கல அடுக்கு. அடுத்தது இது வந்து சுவிட்ச் போடாத நிலை, இது சுவிட்ச் போட்ட நிலை. பல்ப் எரியுது, எரியாதது. இதெல்லாம் ஆறாவது பையனுக்கு தர வேண்டியது, அவனை தான் கொடுத்துருக்காங்க, நாம் படிச்சுட்டு இருக்கோம், வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது. அடுத்தது இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட்டு. மின்சாரத்தை கடத்தக்கூடிய பொருட்கள் என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தாமிரம், இரும்பு போன்ற உலோகங்கள் மின்சாரத்தை கடத்தும். அதுவே மாசுபட்ட நீரும் மின்சாரத்தை கடத்தும். தண்ணி மாசு அடைஞ்சிருந்தா மின்சாரத்தை கடத்தும், தூய நீர் மின்சாரத்தை கடத்தாது. இந்த பாயிண்ட்டை மட்டும் முக்கியமாக பார்த்துக்கோங்க. அடுத்தது மின்சாரத்தை கடத்தாத பொருட்கள். கடத்தாத பொருட்களில் நமக்கு தெரியாத பொருள் என்னன்னு பார்த்தா பீங்கான், எபோனைட்லாம் மின்சாரத்தை கடத்தாதுங்க. அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா. வேறு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தாமஸ் ஆல்வா எடிசனை கொடுத்துருக்காங்க. இவர் தான் மின்சார பல்பை கண்டுபிடிச்சவர். இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா அமெரிக்காவை சேர்ந்தவர். அவ்வளோதாங்க. அடுத்தது பாடம் முடிஞ்சது. இன்னும் பார்த்தா என்ன இருக்குது, ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இருக்குது. மக்களின் விஞ்ஞானி யாருன்னு பார்த்தா மைக்கேல் பாரடே. இந்த பாயிண்ட்டை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. மைக்கேல் பாரடேவை பொறுத்த வரைக்கும் அவர் ரெண்டு கண்டுபிடிப்பு பண்ணியிருப்பார். என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா டைனமோவை கண்டுபிடிச்சிருப்பார், மின் மோட்டாருடைய முன் மாதிரி வடிவத்தை கண்டுபிடிச்சிருப்பார். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்தது புக் பேக் கொஸ்டினை பார்ப்போம். முதல்ல பார்க்குறது பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். முதல் கேள்வி என்னன்னு பாருங்களேன். வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம். இதை தானே ஃபஸ்ட்டு பார்த்தோம். வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் எதுங்க? மின்கலன். அடுத்து இரண்டாவது கேள்வி, மின்சாரம் தயாரிக்கப்படும் இடம் மின் உற்பத்தி நிலையம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, மின்கல அடுக்கின் சரியான குறியீட்டை தேர்ந்தெடுக்கவும். மின்கல அடுக்குன்னா இதாங்க, சரிங்களா? இதுதான், இது மின்கலம். மின்கலன் சிங்கிளாக இருந்தால் இது மின்கலன். அடுத்தது நாலாவது கேள்வி, கீழ்கண்ட சுற்றுகளுள் எதில் மின் விளக்கு ஒளிரும்? பாருங்களேன், இங்கே ஜாயிண்ட் ஆகலை, இங்கே ஜாயிண்ட் ஆகலை, இங்கேயும் ஜாயிண்ட் ஆகலை. ஸோ இது மட்டும் தான் ஜாயிண்ட் ஆயிருக்கு. ஸோ இது மட்டும் தான் மின் விளக்கு ஒளிரும். அடுத்தது அஞ்சாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி? நற்கடத்தினா மின்சாரத்தை கடத்தக்கூடியது. எதுனா வெள்ளி தான், மற்ற எதுவுமே மின்சாரத்தை கடத்தாதுங்க. அடுத்தது கோடிட்டு இடத்தை நிரப்புக. இதை பார்க்கலாங்க. எந்த பொருட்கள் தன் வழியாக மின்னோட்டத்தை அனுமதிக்கின்றன? மின்னோட்டத்தை அனுமதிச்சா அது வந்து மின்கடத்தி. அடுத்தது இரண்டாவது கேள்வி பாருங்க. ஒரு மூடிய மின்சுற்றில் பாயும் மின்சாரம், மூடிய மின்சுற்றா இருந்தால் அதை வந்து மின்னோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மின்சுற்றை திறக்க மூட உதவும் சாதனம் என்னன்னா சாவி, அதாவது சுவிட்சு. அடுத்தது நாலாவது என்னன்னு பார்த்தா மின்கலனின் குறியீட்டில் பெரிய செங்குத்து கோடு எதை குறிக்கிறதுனா நேர்முனையை குறிக்கும். பெரிய செங்குத்து கோடு நேர்முனை, சின்னதாக இருந்தால் எதிர்முனை. அடுத்து ஐந்தாவது, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலன்கள் தொகுப்பு மின்கல அடுக்கு ஆகும்.
அடுத்தது சரியா தவறா என கூறுக பார்ப்போம். முதல் பாயிண்டை பாருங்கள். பக்க இணைப்பு மின்சுற்றில் ஒன்றுக்கு மேற்பட்ட மின்னோட்ட பாதைகள் உண்டு. கரெக்டு தான். பக்க இணைப்புனாவே தனித்தனியாக செப்பரேட்டாக லைன் கொண்டு போயிருப்பாங்க. அடுத்து இரண்டாவது பாயிண்ட்டு, இரண்டு மின்கலங்களை கொண்டு உருவாக்கப்படும் மின்கல அடுக்கில் ஒரு மின்கலத்தின் எதிர்முனையை மற்றொரு மின்கலத்தின் எதிர்முனையோடு இணைக்க வேண்டும். என்னப்பா அது? அதாவது நெகட்டிவ் நெகட்டிவ் சேர்த்துனா கண்டிப்பாக பல்பே எரியாது. ஸோ இது தப்பு. அடுத்தது சாவி என்பது மின்சுற்றை திறக்க அல்லது மூட பயன்படுத்தும் சாதனமாகும். கரெக்டு தான். அடுத்தது தூய நீர் என்பது நற்கடத்தியாக்கம். தப்பு. தூய நீர் மின்சாரத்தை கடத்தாது, மாசடைந்த நீர் தான் மின்சாரத்தை கடத்தும். அடுத்தது துணை மின்கலங்களை ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்த முடியுமான தப்பு. முதன்மை மின்கலங்களை மட்டும்தான் ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவோம். துணை மின்கலங்களை நம்ம அடிக்கடி பயன்படுத்துவோம். அடுத்தது பொறுத்துக்க. இதை மட்டும் பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், சிம்பிளை பாருங்கள். இது வந்து மின்கல அடுக்கு. அதுவே இதுவாக இருந்தால் இது வந்து மின்கலன். அடுத்து இது வந்து ஒளிராத விளக்கு, இது இது வந்து ஒளிரும் விளக்கு, இது வந்து சாவி திறந்த நிலை.